அதிமுக பொதுச்செயலர் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திப்பதற்கு முன்பாகவே ஜி.கே. வாசன் டெல்லியில் அமித்ஷாவை சந்திப்பது மிக முக்கிய ஒன்றாக சந்தித்து பல ஆலோசனை மேற்கொண்டிருப்பதாக தகவல் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி இன்று டெல்லி சென்ற நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை ஜி.கே. வாசன் சந்தித்து பேசியிருக்கிறார். அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் கூட்டணி குறித்து எதிர்பார்ப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்திரிகை சந்திப்பின் போது அடுத்த 6 மாதம் கழித்துதான் கூட்டணி குறித்து எல்லாமே பேச முடியும் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அவர் டெல்லி புறப்பட்டிருக்கிறார். மக்களவைத் தேர்தல் சமயத்தில் பாஜகவும் அதிமுக கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதில் அதிக முனைப்புடன் இருப்பதாக ஜி.கே. வாசன் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார். கடந்த தேர்தலில் கூட அதிமுக, பாஜக மற்றும் தமாக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் சேர்ந்து தேர்தல் எதிர்கொள்ள வேண்டும் என்பதை முனைப்பை காட்டியவர் மிக முக்கியமாக ஜி.கே. வாசன் ஆவார். அந்த அடிப்படையில் இன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்துள்ள நிலையில், சந்திக்க இருக்கிற நிலையில் அதற்கு முன்பாக ஜி.கே. வாசன் சந்தித்து பேசியிருப்பது என்பது அரசியலில் பல கேள்விகளை உண்டாக்கி இருக்கிறது. மேலும் சொல்ல வேண்டும் என்றால் இதற்கிடையே இன்று 3 மணி அளவில் குறிப்பாக அதிமுகவுடைய கொறடா வரக்கூடிய சட்டப்பேரவை கொறடா வரக்கூடிய SP Velumani அவர்களும் இன்று டெல்லி புறப்பட்டிருக்கிறார். SP Velumani சென்றிருப்பதும் அது முக்கியத்துவம் அரசியல் வட்டாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து கூட்டணி அமைப்பதில், அதாவது கூட்டணி அமைப்பதில் வந்து பாஜக கூட்டணி அமைப்பில் தங்கமணி மற்றும் வேலுமணி உள்ளிட்டோர் மிக முக்கியமாக பணியாற்றியவராக இருந்தார்கள். இந்த நிலையில் அவரும் அமித்ஷா சந்திக்க சென்றிருப்பது என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. என்றால் குறிப்பாக அரசியல் ஆர்வம் தெரிவித்தது என்றால் அதிமுக அலுவலகம் டெல்லி சென்றிருப்பது அலுவலகத்தை சொல்ல இருப்பதாகவும் அதை தாண்டி அமித்ஷா சந்திப்பதாகவும் தகவல் இருக்கிறது. இந்த நிலையில் ஜி.கே. வாசன் மற்றும் அதனை அடுத்து அதிமுக எடப்பாடி பழனிசாமி சந்திப்பது என்பது இது வரக்கூடிய 2026 தேர்தலுக்கான கூட்டணி வெற்றி வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. இருந்த போதிலும் தமிழக முதல்வர் கூட இன்று சட்டப்பேரவை சூசகமாக ஒரு கருத்து தெரிவித்திருந்தார். உங்கள் எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இன்று டெல்லியில் ஒருத்தரை சந்திக்க சென்றிருக்கிறார், அவரிடம் பல்வேறு கோரிக்கைகளை வைத்து வலியுறுத்துங்கள் என ஒரு சூசகமான ஒரு கருத்தையும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் பார்க்கும்பொழுது இந்த சந்திப்பு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அடுத்த 6 மாதத்தில் தேர்தல் வரும் நிலையில் கூட்டணி அதிமுக யாருடன் அமைக்கும், பாஜகவுடன் மீண்டும் அமைத்தால் அதிமுக எது போன்ற சூழல் அமையும் என்ற எதிர்பார்த்த நிலையில் இன்று அவர் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா சந்திப்பது என்பது அரசியல் வட்டாரத்தில் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.